இதை பார்க்க நிறைய பேர் ஆச்சரியப்படுவீங்க, வீடோ இல்லாட்டி ஹோட்டலோ ஒன்று சொல்லி. ஏன்னா அவ்வளவு கலையாக இருக்கும். காட்டாது காட்டாது காட்டாது.
ஒரு கிழமை வந்துட்டு நீ ஸ்ரீலங்காவுக்கு வார இல்லைன்னு சொல்லிட்டு போனான்.
ஆ,
அப்புறம் 2015 வந்த அப்புறம் நீ ஸ்ரீலங்கா விட்டு விட்டு போக மாட்டேன்னு சொல்லி.
ஸ்ரீலங்கா விட்டு போக மாட்டேங்கன்னு சொல்லி போட்டீங்க. என்ன காரணம் அது? வீட்டுக்குள்ள ஸ்விம்மிங் பூல், ரிமோட்டா?
ஓ
ஆ, ரிமோட்லாம் திறக்கும்.
ஓ எங்கே பார்த்தாலும் கீறி தான் வச்சிருக்கணும்.
அது பரவாயில்லைண்ணா.
அது ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்களுக்கு.
ஆ, okay okay.
கீற வயசில் எனக்கு கீறலாம்.
ம்,
அதுக்கு ராவணன் அந்த தீம் கொடுத்துருக்கு.
ஆ, ராவணன். ஓகே, நீங்கள் எந்த நாடுன்னா?
நான் denmark. ம்.
denmark லேருந்து வந்திருக்கேன். செய்திருக்கேன் படத்தெல்லாம் செய்திருக்கேன்.
ஆ, எல்லாரும் அப்படி தான் நினைப்பேன். ஆனால் மரம் இல்லை.
படம் இல்லையா?
ம்.
பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயன்னு சொல்லி இதை நிற்கிறாரு. இதெல்லாம் கையா மிஷினானா?
இது கை.
5 வருஷத்துக்கு முதல்ல அது வேறு விலையாக வந்திருக்கேன். இப்போ தற்சமயம் இதே மாதிரி வீடு கட்டணும்னு சொன்னால் அவ்வளோ முடியும் அண்ணா.
ஓ,
இப்போ வீட்டுக்குள்ளேயே ஒரு நீர்வீழ்ச்சி உண்டு, லைப்ரரி அண்ணா.
இது ஒரு லைப்ரரி.
ஒருமணி வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் Kondavil என்ற இடத்துல நிற்கிறேன். என்னத்துக்கு நாங்கள் வந்து நாங்கள் சொல்லி சொன்னால் பின்னு பார்க்க உங்களுக்கு தெரியும், ஒரு வீடு ஒன்று இருக்குது. இது வீடோ இல்லாட்டி ஏதோ ஹோட்டல் ஒன்று சொல்லி கிணறு கேட்பீங்க. என்ன சொன்னால் அவ்வளோத்துக்கு பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. அது ஒரு வீடு தான். இப்போ அந்த வீட்டை தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் எங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்களோட ஹோம் வீடியோக்களை ஆதரவு கொடுக்குறீங்க. அது நிறைய வியூஸ் போகுது. ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டுக்கு என்னென்ன வசதிகள் இருக்குது, வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ பட்ஜெட் முடிஞ்சது, அப்படி நிறைய விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ணா நிற்கிற உரிமையாளர் அண்ணா, வணக்கம் அண்ணா.
வணக்கம்,
வணக்கம். உங்களோட பேர் என்ன?
என் பேர் கஜன்.
ஓகே அண்ணா, உங்களோட வீடு தானே?
ஓகே.
உங்கள் வீட்டை பற்றி சொல்லுங்கள், என்னென்ன வசதிகள் இருக்குது?
5 பெட்ரூம் இருக்குது.
5 பெட்ரூம்,
பெரிய ஹால் உண்டு.
ஹோல் ஒன்று இருக்குது, ஸ்விமிங் பூல் இருக்குது,
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஸ்விம்மிங் பூல், மற்றது கராஜ். என்ன?
கலாச்செல்லாம் இருக்கு. எல்லாம் சுற்றி பார்க்க போகிற நீங்கள் பார்க்க உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். நானே ஒரு ஃபோட்டோலாம் என்ன பார்த்தேன், சாமதியோட ஃபோட்டோலாம் பார்த்தேன். அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு சரி இந்த வீட்டை எடுத்து போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி அண்ணாட்ட கேட்டா நான் அனுமதி தந்துட்டேன். நன்றி அண்ணா, வந்து நான் அனுமதி தந்ததுக்கு.
ம்.
ஓகே, நீங்கள் எந்த நாடுன்னா?
நான் denmark. ம்.
denmark லேருந்து வந்திருக்கேன். நீங்கள் பில் பண்ணி கொடுக்குறீங்களா?
நான் வீடு கட்டி கொடுக்குறேன். 7 வருஷமாக செய்கிறேன்.
7 வருஷமாக செய்கிறீங்களா?
மாதிரி
என்ன மாதிரி வீடு கட்டி கொடுக்குறோம் நீங்கள் அண்ணா? இப்போ ஃபோர்னஸுக்கு தானே?
கூடுதலாக ஃபர்னஸுக்கு தான். பெரிய பெரிய வீடுகள், கடை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், ஹோட்டல் எல்லாம் கட்டி கொடுக்கணும்.
ஆ, எல்லாமே கட்டி கொடுப்பீங்க. ஆ, இது உங்களோட டிசைன்லாம் காட்டுனீங்க.
எங்களோட சொந்த டிசைன் கட்டணும்.
ஆ, ஓகே ஓகே.
ம்.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில இருந்து உங்களை காட்டிட்டு வரேன். என்ன சொன்னால் வித்தியாசமாக இருக்கும் வெளியில பார்க்க, அதை காட்டி கொண்டு காய்ப்போம். சரி அண்ணா.
ஓகே.
ஓகே. மித்ரா இல்லை.
மித்ரா இல்லை, மகள்ன்ற பேர்.
ஆ, மகள்ன்ற பேரா?
மகள்ன்ற பேரோ. ம் ம்.
ஆ, ஓகே ஓகேண்ணா. இப்போ வீட்டுக்கு 2 கதவு இருக்கா?
2 கதவு இருக்குது.
ஆ, ஒன்று இது மெயின் கதவு.
ம். ரிமோட் கதவு. ம்.
ரிமோட்டா?
ஓ
ஆ, ரிமோட்லாம் திறக்கும்.
ஓ, வாகனம் போடுறதுக்கு.
வாகனம் போய் வரதுக்கு இந்த மாதிரி.
ம்.
ஆ, ஓகே ஓகே. உங்களுக்கு வாகனம் இல்லை நிற்குது. மற்றது அங்கால என்ன கதவு வேற என்ன?
இன்னொரு கதவு இருக்குது.
ஆ, ஓகே, அதையும் பார்ப்போம் நாங்கள்.
ஓகே.
இதெல்லாம் பார்க்க நல்லா கலர் பெயிண்ட் அண்ணா.
ம்.
ஸ்டிக்கரா பெயிண்டா?
மாபிள்.
மாவுள். ஆ, மாவுள் என்ன இந்த ஆசுக்கு ஒயிட் வந்தாலும் நல்ல கலர் உண்டு.
ம் ம் ம். வீட்டுண்ட மெயின் கதவு மாதிரியே அவுட்டோர் கதவும் செய்திருக்கு. வழி கதவு.
ஆ, ஓகே ஓகே.
ம்.
இதில் எல்லாம் அண்ணா?
எல்லாமும் பெல்லும் இருக்குது.
ஆ, கேமராவும் இருக்கா அதில்?
கேமராவும் இருக்கா.
ஆ, யார் வந்துன்னு பார்க்கலாம் அண்ணா.
சென்சாரில் வேலை செய்யும்.
ஆ, okay okay.
இப்போ நாங்கள் கதவு உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு ஃபுல்லாக பார்க்கல வியூ என்னென்னு சொன்னால் அவ்வளோ பெருசாக இருக்குது. எத்தனை மாடினா?
3 மாடி.
3 மாடி.
3 மாடி.
3 மாடி வீடு.
ம்.
வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். அந்த வியூ எல்லாம் நல்லா இருக்குது. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டுகள் எல்லாம் நிற்குது, பூக்கண்டுகள், வாழை அதெல்லாம் நிற்குது. கீழே பார்த்தீங்கன்னா எல்லாம் கூடி அந்த கொங்கரி கல் அறுத்து அதுக்கு இடையில புல்லுகள் என்ன நல்லா இருக்கும் உண்மையாவே.
ஓ, Main entrance, மற்ற கராஜ்.
இதான் மெயின் என்ட்ரன்ஸ். ஓகே. கராச்சி அங்கே.
ஓ, அதெல்லாம் டோர் இருக்குது.
ஓகே, அங்கே டோர் இருக்குது.
அதெல்லாம். ம்
ஓகே ஓகே. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போகிறோம். இதை பார்க்க நிறைய பேர் ஆச்சரியப்படுவீங்க, வீடோ இல்லாட்டி ஹோட்டலோ ஒன்று சொல்லி. ஏன்னா அவ்வளவு கலையாக இருக்கும். காட்டாத காட்டாத காட்டாத, வா இப்போ வா.
ம்.
ஓகே பாருங்க, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு சரி, அழகாக இருக்குது. பார்க்குற நீங்கள் நிறைய பேர் ஆச்சரியப்படுவீங்க. கேமராமேன் மயங்குள்ள பார்த்தேன், நல்லா இருக்கு நம்மையாவே. சொல்லுங்க, இது என்ன? இதுல இருந்து ஆரம்பிப்போம் அப்படியே.
ஓ, இது கராஜுக்கு போகிற ரூம். ஒவ்வொரு கதவுமே ஒவ்வொரு தீமில் செய்திருக்குது.
கரா ஆ பாரதியாட்ட இதில் புருவம் செதுக்கி இருக்கேண்ணே.
இது பாரதியார். ம் ம்.
ஓகே ஓகே. நிறைய வேலைப்பாடு இருக்குது கதவுகள் என்ன?
ஓ, எல்லாமே தேக்கு.
ஓகே ஓகே.
இது கராஜுக்கு போயிட்டு உள்ளால வரக்கூடிய மாதிரி செட்டப்.
தேக்கு மரமா? உள்ள ஓகே ஓகே.
ம்.
இஞ்சால இது சாமியாரியா?
இது சாமியார். ம். இது ஃபுல்லாக.
இதுக்குள்ள அறை இருக்கா அவளுக்கு?
ஓ, ஃபுல்லாக இது ஃபுல்லாக வூட்டாலேயே 20 அடியும் எடுத்துருக்கு.
ஆ ஆ
இது முருகனும் சிவபெருமானும்.
ஆ முருகன் சிவபெருமானுமா? ஓகே ஓகே.
ம்.
பார்க்கலாம் அவளுக்கு.
ஓ, உங்களுக்கு பார்க்கலாம். ஆ, சாமியார் சின்னந்தான்.
ஓகே ஓகே. சின்ன சாமி அறை உண்டு பாருங்க.
ம்.
அந்த கீழே தமிழ் எழுத்துக்கள் என்ன?
ஓ,
ஓகே ஓகே, நல்லா இருக்குண்ணா.
தீதும் நன்றும் பிரதர் வார.
ஓகே, தமிழ்லேயே.
நல்லதோ கெட்டதோ. ஓ, நல்லதோ கெட்டதோ எங்களாலாம் வரும்.
சொல்லுங்க. அது சரியோ, உண்மைதான்.
ம்.
இதுக்கெல்லாம் நீங்கள் டிசைன் பண்ணி கொடுக்குறீங்களா அண்ணா?
எல்லாமே எல்லாமே கம்ப்ளீட்டாக.
இப்போ சாதாரணமாக இதுன்னு சொன்னால் எவ்வளோ ப்ரைஸ் வரும் இப்போ தற்சமயத்துக்கு?
இது இப்போ ஒரு 4 லட்சம் ரூபாய் கிட்ட வரும்.
4 லட்சம்
4 லட்சம் வரும். ஃபுல் செட், தேர் மாதிரி முழு செட்டும்.
தேர் மாதிரி. என்ன மரம் அண்ணா இது?
ம். இது தேக்கு பாவிச்சிருக்கு. கூடுதல் ஆட்கள் வேம்பு தான் பாவிக்கிறது.
வேம்பு தான் பாருங்க சாமி அறைக்கு.
வேம்பு தான் சாமியாருக்கு பாவிக்கிறது.
ஓகே. இது தேக்கு என்ன?
ம்.
வேம்பு சொன்னால் வேம்புல ப்ரைஸ் சொல்லுங்க.
வேம்பில் கொஞ்சம் குறையும்.
ப்ரைஸ் குறையும் என்ன?
குறையுமா? ம்.
Okay okay.
இது சிங்க கால்கள் அதில் வச்சு.
ஓகே. கொஞ்சம் ஜன்னல் என்ன?
ஓ, ஜன்னல்.
Okay okay. கைப்பிடி ஓடி இந்த ஜானை இந்த தும்பிக்கை மாதிரி என்னண்ணா?
ம். இங்கால ஒரு கெஸ்ட் ரூம் உண்டு.
ம். கெஸ்ட் ரூமா?
ம்.
Okay okay.
அதுக்கு ராவணன் அந்த தீம் கொடுத்துருக்கு.
ராவணன். ஆமாம், ஒவ்வொரு கதவுக்கும் ஒவ்வொரு இது என்ன நல்லா இருக்கு.
ஓ, இருக்கா.
சரி, அந்த சும்மா டிசைனோட போடுங்கன்னா நீங்கள் இந்த ஒரு அவன் இந்த கடவுள் மேட்ட இது வைக்க நல்லா இருக்கு.
ம் ம்.
அது கெஸ்ட் ரூம் உண்டு என்ன?
ஆ,
ஓகே ஓகே. ஒரு நீள்வட்ட வடிவம் மாதிரி அங்கே முடியுது என்ன?
அங்கே வாஷ்ரூம் இருக்கு.
Okay okay.
Attach washroom.
சின்ன பிள்ளைகள் தங்களோட சித்திரங்கள்லாம் வரைஞ்சிருக்கேன்.
ம். வீட்டில் சின்னாக்கள் தான்.
ஓகே,
அவைக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கு முழு எல்லா சுவரும் கீற சொல்லி.
ஃப்ரீடம் கொடுத்துட்டீங்க.
அது எவ்வளோ காசு கொடுத்தாலும் அந்த கீரையில் திருப்பேன்.
அதுதான்.
அப்படியே நாங்கள் இந்தியாவில் ஒரு சின்ன என்ட்ரன்ஸ், அதாவது ஹோல்.
எங்கே பார்த்தாலும் கீரி தான் வச்சிருக்கணும்.
அது பரவாயில்லைண்ணா.
அது ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்களுக்கு.
ஆ okay okay.
கீற வயசில் எனக்கு கீறலாம்.
ம்.
இது டிவி ஸ்டாண்ட்.
ஆ டீ ஸ்டாண்ட் மரத்தில் செய்திருக்கேண்ணே?
ஓ, நான் ஆ எல்லாருமே அப்படி தான் நினைப்பேன்.
மரத்தில் செய்திருக்கா?
ஆனால் மரம் இல்லை.
மரம் இல்லையா?
ம்.
மரம் ஸ்டிக்கரா?
இல்லை, இது ஜிப்சம்.
ஆ ஜிப்சம்.
ஜிப்ஸில் கட்டி டீக் மாதிரி ஃபினிஷ் கொடுத்துருக்கு.
ஆ ஓகே ஓகே.
நான் செய்கிற எல்லா வீட்டுக்குமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7 வீடு செய்து முடிச்சிருக்கேன் லாஸ்ட் 3 இயர்ஸில்.
ஆ ஆ
அதில் எல்லா வீட்டுக்குமே இந்த டிசைன் அவன் இந்த ஹோல்டு அகலத்துக்கு ஏற்ற மாதிரியே செய்து கொடுக்குறது.
ஆ
இது ம்.
வெயிட் கூடவே இருக்கும்.
இந்த இவ்வளோ பெரிய டிவி எல்லாம் தாங்க.
ஆனால் நல்ல
ஒரு ஆள் ஏறி நின்றா கூட கிடையாது. ஏன்னா முழுகு ஃபுல்லாக ஸ்டீல் தான்.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஸ்டீல் ஃப்ரேமில்.
இப்போ நல்லா பார்க்க மரத்தில் செய்த மாதிரியே இருக்கு என்னண்ணா?
ஓ
ஆ ஓகே ஓகே. இப்போ இதுக்கு நீங்கள் தனியாக டிசைன் பண்ணி கொடுப்பீங்களா நீங்கள்?
ஓ ஓ
இப்போ ஒரு வீடு ஒன்று இருக்குது, இப்போ இப்படி டிசைன் ஒன்று தேவைன்னு சொன்னால் டிசைன் பண்ணி கொடுப்பீங்க.
இன்டீரியர் வேலையும் செய்து கொடுக்குறாங்க.
ஆ ஓகே ஓகே.
ம்.
அண்ணாண்ட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே தெரியுது பாருங்க, தான் அண்ணாண்ட ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு காய்ச்சி கொள்ளலாம். பட் இஞ்சால 3D இதுகள் ஆட்டுகள் இருக்குண்ணே.
ஓ, பெயிண்ட் தான், எல்லாம் பெயிண்ட் தான், பெயிண்ட் தான், எல்லாம் பெயிண்ட் பண்ணி தான் இருக்குது.
இதெல்லாம் பெயிண்ட் அண்ணா இல்லை பெயிண்ட் பண்ணி கிடக்குண்ணே? ஆ ஓகே ஓகே.
இதே டைல்ஸை போலுக்கும் அப்படியே கம்ப்ளீட்டாக பிடிச்சிருக்கு.
ஆ மற்ற இஞ்சால குட்டி சோஃபா செட் ஒன்று நல்லா இருக்கு பார்க்கறது வளைவா.
ம்
பட் இஞ்சால பசங்க இது நல்லா இருக்குண்ணே. இது அந்த ஸ்விம்மிங் பூல் மாவல்.
ம். ஸ்விம்மிங் பூலுக்கு பிடிச்ச மிச்ச டைல்ஸ்லாம் ஒரு செட்டப் பண்ணியிருக்கு.
ஆ சரிங்க.
ம் ம்.
ஓகேங்க, நல்லா இருக்குண்ணே. பூக்கொண்டு வச்சு கிடக்கு.
மற்ற அதில் படிக்குள்ள சில கட்டி அதில் ஸ்ப்ரிங் வாட்டர்.
ஆ தண்ணி.
அப்போ சின்னாக்கள் டாய்ஸை கொண்டு போடுறபடியாக தண்ணி எடுத்தாச்சு.
ஆ தண்ணி எடுத்துட்டீங்களா?
ம். இல்லாட்டி அதில் மேலால் ரெண்டு வளத்தாலையும் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கும்.
தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கும் என்ன? ஆ நல்லா இருக்கும் பார்க்கண்ணே.
ம். ஃபுல்லாக கரங்கல்லால் கட்டினது.
ஆ ஃபுல்லாக கருங்கல்லா?
ம்.
ஆ ஓகே ஓகே. வீட்டுக்குள்ளேயே ஒரு நீர்வீழ்ச்சி உண்டு. ஓகே.
ஜிப்சம் வேலை, சீலிங், ஒவ்வொரு இடமும் எல்லா இடமே ஒவ்வொரு ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ஓ ஆ
மேலுக்கு வரைக்கும் தெரியும்.
ஒவ்வொரு ரூமுக்கும் ஜிப்சம் வேறு வேறையா?
ஓ, ஜிப்சம், ஐ பேனல் அந்த எல்லா வேலையும் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. ஆ இந்த லைட்டெல்லாம் இங்கே எடுத்துனீங்களா இல்லாட்டி கொழம்புல?
கொழம்பு கொழம்பு தான்.
ஆ Okay okay. But இந்தியாவில் போத்துல இருக்கு.
ம். இது கிச்சன், ஓப்பன் கிச்சன்.
ஆ ஓப்பன் கிச்சனா?
மற்ற இது சும்மா ஒரு கலெக்ஷனுக்கு வடிவுக்கு.
கலெக்ஷனுக்கான வடிவுக்கு. ஆ ஓகே ஓகே.
இது
நல்லா நிறைய வித்தியாசம் வித்தியாசமான போத்தல்கள் எல்லாம் இருக்கு. இது போர்டு என்ன?
கிச்சன் ஃபுல்லாக டீக். இதெல்லாம் போட்டு தானோ?
ஆ இது போர்டு. ஓகே.
இதெல்லாம் டீக் தான்.
ஆ மற்ற ஓப்பன் கிச்சன் என்ன? கிச்சன் பார்ப்போமாண்ணா?
ஓப்பன் கிச்சன். ஓ, கிச்சனே பாப்பா
ஓ இதெல்லாம் நீங்கள் செய்து கொடுக்குறீங்களா அண்ணா?
எல்லாமே செய்து கொடுக்குறது.
தனியாக கிச்சனுக்கும் செய்து கொடுப்பீங்களா நீங்கள்?
ஓ, நாங்கள் இப்போ மெயினாக நாங்கள் கட்டுற வீடுகளுக்கு தான் செய்கிறது. இப்போ வேலையில் கொஞ்சம் கூட இருந்தபடியாக வெளியில் மெயின்.
ஆ ஆ இல்லை. ஆ ஓகே ஓகே. இது மரம் ஃபுல்லாக?
இது எல்லாமே டீக் தான். ம், தேக்கு தான்.
ஆ தேக்கில். ஆ ஓகே ஓகே. இந்த ஸ்மார்ட் கிச்சனெல்லாம் நீங்கள் இப்போ தனி வீட்டுக்கு வேறு யாராவது அந்த வீட்டுக்கு செய்து கேட்டால் செய்து கொடுப்பீங்களா அண்ணா?
நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் வேலை கூட, அதனால் வெளி வேலை செய்து கொடுக்குறது இல்லை.
ஆ ஆ ஓகே.
இப்போ நாங்கள் செய்கிற வீடுக்கு தான் செய்து கொடுக்குறது.
செய்து கொடுக்குறதா?
எங்கள்கிட்ட ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி இருக்குது. எல்லாமே கார்பெண்டர்ஸ் தனியாக வேலை செய்கிறது எங்களுக்குமே இருக்குது.
ஆ உங்களுக்கு என்ன ஃபேக்ட்ரி ஒன்று இருக்கு.
இப்போ அந்த வேலை செய்ய இப்போ டைம் மட்டும் மட்டும் இருக்குது.
ஆ அதால் கொஞ்சம் இப்போ இல்லை.
ஓ, பிற்காலத்தில் செய்து கொடுக்கலாம்.
அப்புறம் பிற்காலத்தில் சொந்த சரி நம்பரை போட்டுக்கொள்ள நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் வேணா கால் பண்ணி கேட்டு பாருங்க அண்ணா.
இப்போ கொஞ்சம். ம்.
ஓமன்ஸ் எல்லாம் செய்து.
இது இன்னொரு ரூம்.
ஆ இது என்ன ரூம் என்ன?
ம்.
ஆ ஓகே ஓகே. அது மேலே என்னன்னா ஐஃபோன் ஓகே ஓகே.
இது ஐ பேனல், சீலிங் ஃபேன் இருக்குது, ஏசி இருக்குது.
ஃபேனு சேர்ந்துருக்கா? ஆ ஓகே ஓகே. ஏசியும் இருக்குண்ணே.
அங்கால வாஷ்ரூமுக்குரிய ஏரியா எல்லாம் இருக்குது.
வாஷ்ரூம் அதெல்லாம் இருக்கு. ஆ ஓகே.
பட் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் போகிற கதை உண்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாரதியார் இந்த வசனங்கள் பாருங்க, பாரதியார் வசனங்கள் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயன்னு சொல்லி இதை கிடக்கு. இதெல்லாம் கையா மிஷினாண்ணா?
இது கையால் எழுத்து மட்டும் மிஷினால் வெட்டினது.
கையால் செய்கிறது. ஆ, இதெல்லாம் பாரதியாலாம் கையால்.
கையாலாம்.
ஆ, பாரதியெல்லாம் கையால் செதுக்கி கிடக்கு பாருங்க.
ம் ம்
எழுத்து மட்டும் மிஷின் இல்லை என்ன? ஆ, ஓகே ஓகே. நிறைய வேலைப்பாடுகள் தெரியுது அந்த கதவுல. இப்போ முதலாவது மாடிக்க.
ஓ
ஓகே. படி நல்லா அந்த சில இடங்களில் உயரம் அமைப்பினம் இது அளவாக இருக்கு.
ஓ 6 இன்ச் தான் கணக்கு.
6 இன்ச்சு. சில இடங்கள்ல அந்த உயர்ந்து உயர்ந்து கிடக்கும், வேற கஷ்டமாக இருக்கும்.
ஓ ம் இது ஹோல் கொஞ்சம் உயரம் பண்ணபடியே கணப்படி வருது.
இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கு.
15 அடி உயரம் ஹோல்.
ஆ, okay okay.
Ceiling height வந்து 15 அடி.
ஆ, மேலே லைப்ரரி அண்ணா.
இது ஒரு லைப்ரரி.
ஆ,
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது.
ஒரே ரூம். ஆ ஆ
ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மட்டும்தான். மிச்சம் எல்லாம் ஓப்பன் ஏரியா விட்டுருக்கு.
ஆ, ஓகே ஓகே. நல்லா இருக்கு என்ன?
லைப்ரரி மாதிரி.
குட்டி லைப்ரரி உண்டு என்ன?
ஓ
சோஃபா எல்லாமே இருக்கு.
இது எல்லாமே டீக் தான்.
ஆ, தேக்கு.
எல்லாமே தேக்கு தான்.
ஆ, என்ன சீடியா இது? என்னது டிவிடியா?
இது படங்கள், டிவிடி அங்கால புக்ஸ் இருக்குது.
அங்கால புத்தகங்கள் எல்லாம் இருக்கு என்ன?
ம்
நிறைய வகையான புத்தகங்கள், டிவிடி கலெக்ஷன் எல்லாம் கிடக்கு. ஓகே ஓகே. பிள்ளைக்கு படிக்கிற அந்த மேசையும் கிடக்கு அதில்.
ம்
இப்போ நாங்கள் வெளியில் பல்கனிக்கு போகிறோம். போமாண்ணா.
ஓ
ஆ, ரங்கது ரெண்டு சைடு படி இருக்கிறேன்.
இதோ
நான் நல்லா முன்பக்கத்தில் இறங்கிருப்பேன்.
எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
விழுந்து இருப்பேன். ஆ, இறங்கி பாப்போமா?
ஓ
ஓகே.
இது பால்கனி ஏரியா.
ஆ
இங்கெல்லாம் ஸ்விம்மிங் பூல் செப்பரேட்டாக கிளாஸ் டோர் போட்டு பூட்டி வச்சுருக்கு. சின்னாக்கள் இருக்கிறபடியா தேவை தண்ணி வந்து நடுவில் விடுற இல்லை, இந்த ஒரே குழப்பம் தேவை வேண்டாம்.
ஆ, ஓகே ஓகே. ஆ, தேவைண்டா பண்ண ஒரே பார்த்துட்டு ஆசையில் ஒரே ஹேப்பினம் குளிக்கிறதுக்கு என்ன.
ம்
வீட்டுக்குள்ளே ஸ்விம்மிங் பூல். ஆ,
பெரிய ஸ்விம்மிங் பூல்,
ஓகே ஓகே. தண்ணி தான் இல்லை.
தண்ணி எடுத்து. ம்
ஓகே ஓகே. நீங்கள் தனியாக ஸ்விம்மிங் பூலும் காட்டி கொடுப்பீங்களா?
ஓ அதெல்லாம் சேவ் பண்ணாங்க.
தனியாக பில்டு.
ஸ்விம்மிங் பூல் வெளியில் நான் இருபாலர் ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்க, ரெசார்ட் மாதிரி.
ஆ ஆ
ஒவ்வொரு ஒரு வீட்டு, 6 வீடு இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஸ்விம்மிங் பூல்.
ஆ, ஓகே ஓகே.
ம் சின்ன 8க்கு 6ன்னு சொல்லி கணக்கான சைஸில்
இருபாலை. ஆ ஆ ஆ, சரி சரி. ஆ, மற்ற சைடில் மாவுளை என்னென்ன?
எல்லாம்
ஆ, ஓகே ஓகே.
ஆசைப்பட்டு.
அப்போ நாங்கள் உள்ளுக்க போவோம்.
ம் வேலையில் இன்னும் கொஞ்சம் கிடக்கு, முடியலை. வெளி வேலையில் செய்கிறபடியா.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் denmark ல தானே வந்தீங்க என்னண்ணா?
ஓ denmark லேருந்து தான் வந்தேன்.
இப்போ அனுபவம் என்ன மாதிரி அங்கே போய் போய் ஆ
2015ஆம் ஆண்டு வரணும் வந்தேன் நான்.
ஆ
அதுலேருந்து இந்த பிஸ்னஸ் தான் என்ஜாய் செய்கிறது.
ஆ, இங்கே சரிங்களா?
வருஷத்துக்கு ஒருக்கா போய் போய் வர்றது, போய் போய் வர்றது.
போய் போய் வாரீங்க. ஆ, ஓகே ஓகே. என்ன மாதிரி அனுபவங்களா அங்கே? எது பிடிச்சிருக்கு? அதான் இதா?
இங்கே தான் பிடிச்சிருக்கு.
ஆ, 9 வயசில்.
நான் 9 வயசில் போனது. 9 வயசில் போனது. முதல் தடவை 2012ஆம் ஆண்டு வந்தேன் ஒருக்கா.
ஆ
ஒரு கிழமை வந்துட்டு நீ ஸ்ரீலங்காவுக்கு வார இல்லைன்னு சொல்லிட்டு போனான்.
ஆ,
அப்புறம் 2015 வந்த அப்புறம் நீ ஸ்ரீலங்கா விட்டு விட்டு போக மாட்டேன்னு சொல்லியாச்சு.
ஸ்ரீலங்கா விட்டு போக மாட்டீங்கன்னு சொல்லி போட்டீங்க. என்ன காரணம் அது?
இங்கே கொஞ்சம் எல்லாருமே ஃப்ரெண்ட்லி மாதிரி. இப்போ எல்லாரும் தெரியும் தானே, ஊருக்குள்ளே என்று சொல்லிக்கல எல்லாரையும் தெரியும்.
ஓ அதான் சொந்த பிறந்த இடங்கள் அதுன்னு சொன்னால்.
மற்ற சொந்த இடத்துல பிஸ்னஸ் செய்கிற மாதிரி வெளியில் வராது.
ஆ ஓகே, அது நல்லதான்.
அங்கேயும் பிஸ்னஸ் தான் செய்கிறது.
ம்.
அப்போ இங்கே அதை விட பெட்டர்.
இப்போ பிறக்கேக்க அந்த ஏழையாக பிறந்தா அது பிரச்சனை இல்லை.
ஓ
நீங்கள் சாய்க்கு ஏழையாக சாத்து தான் பிரச்சனை.
சார், அது சரியா.
என்ன?
நானும் இங்கே வரைக்கும் எனக்கு ஒரு லேண்டோ ஒன்றுமே சொந்தமாக இல்லை, எல்லாமே வேண்டி தான் ஒன்று ஒன்றா கட்டினது.
ஆ சரி சரி. உங்களோட பிஸ்னஸ் ஆலேயும் முன்ன படிப்படியாக முன்னேறி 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 இப்போ தாண்டிட்டீங்களா என்ன?
பிஸ்னஸாக. ஓ ஓ ம் thank you.
வாழ்த்துக்கள் என்ன. என்னன்ற கேட்டோன்னே உங்களுக்கு இடையே கிடைக்க வீடியோக்கு தாங்க. பட் இது இஞ்சால Master bedroom.
இது master bedroom.
Ah okay okay. Sofa ஒரே ரூம் தான்.
First ஃப்ளோரில் இருக்கிற ஒரே ஒரு ரூம் தான் இது. ஒரே ரூம், பெரிய ரூம், 40க்கு 20.
ஆ ஆ ஓகே ஓகே. இதில் சும்மா ஓய்வெடுக்கக்கூடிய மாதிரி சோஃபா எல்லாம் போட்டுருக்கேன் என்ன?
ம்.
ம் ஓகே. அது இஞ்சால
இங்கால TV, bed.
TV, bed. Okay.
இப்போ சின்ன ஆட்கள் எல்லாரும் ஒரே இருக்கிறபடியா எல்லா இடமும் அதுக்கு இங்கேயும் சுவர் தான், பெயிண்ட் தான், ஆர்டிஸ்ட் தான் போல இருக்கு.
Ah okay okay. ஆ ஒரு ஆர்டிஸ்டாக வரைக்கும் நம்ம கிடக்கு அப்பான்ற வழி கிடக்கு. அந்த அதில் நல்லா பெயிண்ட் அடித்து அழிக்கக்கூடாது.
ம்.
அது இஞ்சால கண்ணாடியா?
இங்கே ரெண்டு பார்த்தா ஸ்விம்மிங் பூல் தெரியும்.
ஆ okay okay. Swimming pool.
ம். அப்போ கொஞ்சம் வளர்ந்த விளையாடினவர்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி.
Ah okay okay. கொஞ்சம் பார்வையில் இருப்பினோம்.
ம்
இதுக்குள்ள கதவு படிக்கணும், அப்படியே குதிக்கலாம் நாங்களே.
ம்
அதனால பெயிண்டிங் என்ன நல்ல கலர் பெயிண்டிங். சில இடங்களில் ஒயிட்டாக இருக்குது, நல்ல டிசைன் இதுகள் எல்லாம்.
ம்.
ஓ இது நிறைய கீர்னதா அண்ணா இதுகள் எல்லாம்?
இது கீர்னா கையால்.
ஆ ஸ்டிக்கர் மாதிரி கிடக்கு. அது அங்கே இது ஆ ஓகே ஓகே.
இது அதையும் கீர்னா தான், எல்லாம் கையால்.
நல்லா இருக்குது.
ம்.
அது திருவி செருப்பில் இருக்குது.
இங்கால சின்ன ஒரு உடுப்பு வைக்கிற க்ளோசெட் ரூம் உண்டு.
ஆ ஓகே ஓகே. கபர்ட் அதில் இருக்கு.
ம்.
Okay okay. இது வேணுங்களா நீங்கள் செய்கிறீங்களா?
எல்லாம் செய்து எல்லாம் சீக் தான்.
ஆ ஓகே ஓகே. மற்ற கண்ணாடி உண்டு என்ன?
கண்ணாடி உண்டு, மற்ற பாத்ரூம் உண்டு,
செஞ்சால அட்டாச் பாத்ரூமா? ஆ ஓகே ஓகே. ஆ பாத்ரூம்.
பெரிய வாஷ்ரூம் உண்டு.
ஆ ஓகே ஓகே. இங்கே மேலே மட்டும் மாவுல என்ன அண்ணா?
ஓ, மேலே மட்டும் மாவு.
சரியா? இந்த படியா நல்லா இருக்காண்ணா மாவுல என்ன?
ஓ, இது தனி மாவு, படிக்கண்டு வர மாவு, ஸ்பெஷல் மாவு, கேலக்ஸி உண்டு.
ஆ ஓகே. இதுல வேறு கலர் பெயிண்டா? இது மாவுல மாவுல என்ன?
ஓ இல்லை, அது மாவு தான். இது கோடு அடித்து வரும்.
ஆ ஓகே ஓகே. இந்த கிரிப் மாதிரி என்ன?
ம்.
ஓகே. ஆ இப்படி ஹோல் மாதிரி கிடக்கு.
சின்ன ஒரு பார்ட்டி ஹால், சின்ன சின்ன எங்கட ஃபங்க்ஷனெல்லாம் நாங்களே மேலுக்கு செய்யக்கூடிய மாதிரி.
பார்ட்டி ஹால். ஆ ஆ ஒரு பிறந்த நாளோ ஏதாச்சும் ஒரு விசேஷங்கள்னு சொன்னால் செய்யக்கூடிய மாதிரி என்ன?
ஓ ம்.
ஆ இதுக்கு எத்தனை ரூம் அண்ணா இருக்குது?
மேலுக்கு 2 ரூம் இருக்குது.
2 ரூமா?
2 ரூம், ஒரு வாஷ்ரூம்.
ஆ ஓகே ஓகே. இதுக்கும் பால்கனி இருக்குண்ணே?
இதுக்கு மேலே எல்லாத்துக்கும் பெல்கனி இருக்குது.
ஆ ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் பால்கனி இருக்குது.
ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் இருக்குது பெல்கனி.
ஆ ஓகே ஓகே. காத்தோட்டமாக இருக்கலாம்.
ம்
ஓகே ஓகே. 4-5 ஃபேன் இருக்குண்ணே.
ம்.
Okay okay.
Second floor இப்போதைக்கு பாவிக்கிறது. ஆக சின்ன ஆக்கள் தானே. இப்போ அவைக்கு 2 பிள்ளைகள், 2 பேரும் தான் ரூம் காட்டியிருக்கு மேலுக்கு.
பாவிக்க இல்லையா? ஆ வேலைக்கு வளர்ந்த அப்புறம்.
இப்போ இன்னும் விடையில.
ஆ
அப்போ இதில்
ஆ ஓகே.
இது ஒரு வாஷ்ரூம் உண்டு.
வாஷ்ரூம் மட்டும். ஆ ஓகே. ஃபுல்லாக மாவளா இல்லைண்ணா?
ம்.
இல்லை, இது மட்டும் கையற்ற அளவுக்கு மட்டும் மாவட்டம் இருக்கு.
ஆ,
சரி சரி.
இது ஒரு ரூம் ஸ்டோராக பயன்படுது இப்போதைக்கு.
ஆ ஸ்டோர் ரூமாக பார்க்கிங்களா? கடை ஆ டொய்ஸா?
அதில் டாய்ஸ் தான்.
சின்ன பிள்ளைங்க.
ம். அது டாய்ஸ் தான் எல்லா இடம் கிடக்கு.
ஆ ஓகே ஓகே.
ம் ம்
வளர்ந்த அப்புறம் ரூம். ஓகே. இது ஒரு ரூம் என்ன?
ம்.
ஆ சரி.
எல்லாமே பெரிய பெரிய ரூம், 20 அடிக்கு 12.
ஆ பெரிய ரூம் என்ன?
ம்.
ம்.
இங்கே கணவர் வந்து 10க்கு 10 கட்டுறது அது வந்து காணாது.
ஓ. ஆ.
ஒரு பிள்ளையை கொடுக்குறேன்னு சொன்னால் கட்டில் கொடுக்கணும், படிக்க மேசை கொடுக்கணும், உடுப்பு வைக்க இடம் வேணும், உடுப்பு வைக்க ஒரு கபோர்ட் கொடுக்கணும்.
ம் ம். இடம் வேணும்.
உலகம் போக பிள்ளை அதுக்குள்ள பிள்ளைங்கக்கூடிய நேரமே இருக்கணும், காத்தோட்டமாக இருக்கணும்.
கொஞ்சம் காத்தாடா கொஞ்சம் இதாக இருந்தா.
ஒரு ரூமுக்கு 2 ஜன்னல் இருக்கணும் குறைஞ்சது.
ம். எல்லாத்துக்கும் ரெண்டு ஜன்னல் என்ன?
ம். இல்லாட்டி காற்று வந்து காற்று வெளியில் போகாது.
ஆ ஆ. தென்னை கொஞ்சம் வளர்ந்தது காலையில விடுங்களா? பக்கத்து வீட்டானா?
ம். பக்கத்து விட.
ஐயோ. மேலே இது என்ன என்ன பாவிச்சிருக்கீங்களா?
இது ஐ பேனல் ஒரு சீலிங்.
ஆ சீலிங்க.
இது அப்படியே பெயிண்ட் எல்லாம் அடித்து அப்படியே வருது ரெடிமேட்டாக.
ஆ ஓகே ஓகே. அப்படியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா?
அப்படியே ஃபிக்ஸ் பண்ணால் ஃபேனில் இருந்து லைட் எல்லாம் உள்ளுக்கே வெட்டி விடலாம், அதுக்குள்ளே செய்யலாம்.
ஆ வட்டி அதுக்கு வட்டி செய்கிறீங்களா? ஆ okay okay. மற்ற என்ன சொன்னா முக்கியமான கேள்வி, நிறைய பேர் ஒரு எதிர்பார்ப்போட இருப்பினம், அதாவது இந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ முடியும்னு சொல்லி எல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பினம்.
ம். ஓ.
இப்போ தற்சமயம் என்ன இப்போ என்ன நீங்கள் எப்போ கட்டி எவ்வளோ காலம் பண்ண இது?
இது கட்டி இப்போ 5 வருஷமாகுது.
5 வருஷமாக ஆகுது.
ம்.
5 வருஷத்துக்கு முதல்ல அது வேறு விலையாக இருந்திருக்கேன். இப்போ தற்சமயம் இதே மாதிரி வீடு கட்டணும்னு சொன்னால் எவ்வளோ முடியும் அண்ணா இப்போ?
ஓ. இப்போ நாங்கள் முந்தி 5000த்துலேருந்து 7000 வரைக்கும் செய்து கொடுக்குறோம் நாங்கள் சதுர அடிக்கு, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு.
ஆ ஓகே.
இப்போ வந்து சாமான்லாம் டபுள் விலை தானே.
ஆ டபுள் இல்லை.
இப்போ 9லேருந்து 12 வரைக்கும் முடியும், 12,000 ரூபா முடியும்.
ஆ
இப்போ இது 8000 சதுர அடி வீடு, 8000 சதுர அடி வீடு.
ஆ 8000. ஆ
அதில் இப்போ கட்டுறேன்னு சொன்னால் ஒரு 8-9 கோடி வேணும், வீட்டுக்கு மட்டும்.
8-9 கோடி வேணும். ஆ
இப்போ நான் இதே மாதிரி 2-3 வீடு கட்டி கொடுத்தேன்.
கட்டி கொடுத்துருக்கீங்களா?
வேறு இதே டிசைனில் தான் காணிக்கேற்ற மாதிரி நீளம் சதுரம் நீள் சதுரம் அப்படி கொக்கு விழுக்கில் கொக்கு தின்ன விழுக்கில்.
ஆ ஆ ஓகே. அதுக்கேற்ற மாதிரியா? கொக்கு இருக்கா?
இப்போ அதுகள் எல்லாம் அந்த டைமில் முடியக்க 4 கோடி 4 கோடி 4.20 அப்படி முடிஞ்சது.
4 கோடி முடிஞ்சு. ஆ இப்போ கொஞ்சம் கூட முடியுமா? அதை
இப்போ அதில் கூட முடியும். ஸ்கொயர் ஃபீட் கணக்கு தானே எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாமே.
எல்லாம் சேர்த்து உள்ள இருக்கிற அந்த டோர் அதில் எல்லாம் எல்லாம் சேர்த்து அந்த ப்ரைஸ்.
ஓ. அதாவது வீடு வந்து ஃபர்னிஷ் பண்ணால் சரி வழியாக மிச்சம் எல்லாமே இருக்கும்.
ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே.
கிச்சன் எல்லாமே எல்லாம் சகலம் சேர்த்து.
பெயிண்டிங் எல்லாம் எல்லாம் சகலம் சேர்த்து. ஆ okay okay. But இப்போ யாராவது வீடியோ பார்க்குறாங்க ஒரு தொடர்பு வந்து இப்போ கட்டி தருவீங்கன்னு சொல்லி கேட்டால் கட்டி கொடுப்பீங்க?
ஓ, நாங்கள் அப்ரூவலிருந்து சகலதுமே நாங்களே எடுத்து லேண்ட் தந்தால் சரி.
எடுத்து கொடுங்க. ஒரு லேண்டை தந்தால் சரி உங்கள்கிட்ட. ஆ ஓகே ஓகே. உங்களோட அந்த ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா அண்ணா?
ஓ, 076 655 86 71.
ஓ. ஆ. வாட்ஸ்அப் வைபர்லாம் இருக்குது தானே?
வாட்ஸ்அப் வைபர் எல்லாமே இந்த நம்பர்லேயே இருக்குது.
அண்ணாட்ட விவரம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் இதான் வேண்டிய நம்பர். நீங்கள் ஏதாவது வீடு கட்ட போறீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி நீங்கள் ஸ்விம்மிங் பூல் கட்ட போறீங்களா, அப்படி என்னென்னாலும் அண்ணாட்ட தொடர்பு நீங்கள் சொன்னால் அதுக்கு இந்த விவரங்கள் சொல்லி போட்டு அதை நீங்கள் காய்ச்சி கட்டிக்கொள்ளலாம். மற்ற வீடியோ எடுக்க அனுமதி தந்ததுக்கு நன்றி அண்ணா.
நான் ஓகே, thank you.
ஓகே, thanks அண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த வீடு ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்போம். உண்மையாகவே நிறைய வசதிகள் இருக்குது, பெரிய பிரம்மாண்டமாக எல்லாமே இருக்குது, பார்க்க ஆச்சரியமாக இருந்திருக்கும். எப்படி தான் சொல்லிக்கல கொமெண்ட்டை சொல்லிக்கொள்ளுங்க. இதே மாதிரி நீங்கள் வீடு கட்ட போறீங்கன்னு சொன்னால் அண்ணாட தொடர்பு வந்துட்டு நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். மற்ற இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேருந்து ட்ரோன் வியூ எடுத்து காட்ட போகிறோம். அதை எப்படி இந்த சொல்லிக்கல கொமெண்ட்டை சொல்லிக்கொள்ளுங்க.
ஓகே, அவ்வளவுதான். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, மறக்காம ks Shankar YouTube channel subscribe பண்ணுங்க. நீங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. Okay, see you, tata, bye bye.